கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நினைக்கிறனால கூட முதியோர் இல்லத்தில் தினமும் நாட்குறிப்பு, அதாவது டைரி எழுதுகிற வழக்கமுடைய ஒரு அம்மா இருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா பிரியமானவர்களே திடீரென்று மரணம் அடைந்து விட்டார்கள். அப்போ அந்த முதியோர் இல்லத்தினுடைய காப்பாளர் அவர் என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால், மூன்று ஆண்டுகளாக இந்த அம்மா எழுதின அந்த நாட்குறிப்பு, அதாவது வந்து அந்த டைரியை எடுத்து வாசித்து பார்த்துருக்கிறாரு. வாசித்த உடனே அவருடைய கண்கள் கலங்கி அவர் கண்ணீர் சிந்த ஆரம்பித்திருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னால் பிரியமானவர்களே, மூன்று ஆண்டுகளாக ஒரே ஒரு வாக்கியத்தை அந்த அம்மா திரும்ப திரும்பவே அதில் எழுதி வைத்திருக்கிறாங்க. என்ன வாக்கியம் அப்படின்னு சொன்னால் பிரியமானவர்களே, இன்றும் என்னை பார்க்க யாரும் வரவில்லை என்பதே. ஆம் பிரியமானவர்களே, திரும்ப நான் வாசிக்கிறேன். அந்த அம்மா மூன்று வருஷமாக அந்த டைரியில் திரும்ப திரும்ப எழுதி வைத்த வார்த்தை, இன்றும் என்னை பார்க்க யாரும் வரவில்லை என்பதே. இதை கேட்கும்பொழுது ஒருவேளை உங்கள் கண்களும் கலங்கலாம். இதை வாசிக்கும்போது நானும் கொஞ்சம் கலங்கி தான் போனேன். அந்த அம்மா எந்த சூழ்நிலையில், எப்படிப்பட்ட ஒரு வேதனையில் அந்த முதியோர் இல்லத்தில் இப்படி ஒரு வார்த்தையை அவர்கள் எழுதி வைத்திருப்பார்கள் என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது France இல். அதாவது அதாவது எப்பாது என்று சொல்லுகிறார்கள், அதாவது வந்து முதியோர் இல்லம். அநேக குடும்பங்களில் அநேகரை அந்த முதியோர் இல்லத்திலே சேர்த்து விட்டு போய்விடுகிறார்கள். ஏன்னா அவர்களை பாதுகாக்க முடியாது, ட்ரீட்மெண்ட் செய்யறது கஷ்டம். இன்னொன்று வந்து சில கலாச்சார பின்னணியில் இருக்கின்றபடியால் அவங்கவுங்களும் அந்த வாலிப வயசுலேயே பிரிஞ்சு போயிடுறாங்க அப்பா அம்மா விட்டு. அப்போ வயது ஆன பிறகு அந்த பிள்ளைங்க அவங்கள கொண்டு போய் சேர்த்துடுறாங்க, பராமரிக்க முடியாதுன்னு. சில வேளைகளில் சொத்துகளுக்காக அவர்களை கொண்டு போய் வைத்து விடுகிறாங்க, அந்த முதியோர் இல்லத்தில் வைத்து போய் போய் சில டைமில் பார்க்குறாங்க. இன்றைக்கு உலகம் முழுவதிலுமே இந்த முதியோர் இல்லங்கள் அதிகமாகிறது என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்றும் என்னை பார்க்க யாரும் வரவில்லை என்பது. இதை அப்படியே ஒரு வசனத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இதை நான் வாசித்த பொழுது கீழே கொடுக்கப்பட்ட வாசகம் வசனம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வியாதியாயிருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் முழுதுமாக வாசித்து பாருங்கள். சில வேளைகளில் இந்த அதிகாரத்தை பலர் வெவ்வேறு விதமாக வியாக்கியானம் செய்கிறார்கள், அர்த்தம் கற்பிக்கிறார்கள். அதாவது வந்து இது இந்த கால பீரியடுக்கு நம்ம இந்த அதிகாரத்தை எடுத்துக்க முடியாது, இயேசு கிறிஸ்து இந்த கால பீரியடுக்கு இந்த அர்த்தத்தில் இதை சொல்ல, இது வேற ஒரு கால பீரியடில் இயேசு கிறிஸ்து சொன்னார் அப்படின்னு. பிரியமானவர்களே, அதாவது அந்த இருபத்தஞ்சாம் அதிகாரத்தை முழுவதுமாக வாசிக்கும்போது சிறைச்சாலை குறித்து பேசுகிறார், மருத்துவமனையில் வந்து பார்ப்பதை குறித்து, உணவை குறித்து பேசுகிறார், ஆடையை குறித்து பேசுகிறார். அதாவது இதெல்லாம் இந்த சிறியவர்களுக்கு செய்தது எனக்கே செய்தது அப்படி என்று பேசுகிறார். அந்த பகுதியை குறித்து நான் இன்னும் சில உதாரணங்களோடு ஒரு நாளைக்கு நான் பேசுகிறேன், நான் நிறைவு செய்ய போகிறேன். இப்போ அப்போ ஒரு சம்பவம், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் நானும் என்னுடைய நண்பர், அதாவது வந்து தொழிற்சங்கம் ஒரு மீட்டிங்கு, வேலை சம்மந்தமான ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு காரில் வந்துனுக்கிறேன். அப்போ நான் கார் ஓட்டினுக்கிறேன். என் பக்கத்தில் என் நண்பரை, அதாவது அவனும் எவாஞ்சலிக் சபையை சேர்ந்த ஒரு நண்பர் தான், ஆனால் ஆப்பிரிக் தேசத்தை சேர்ந்தவர், France இல் இருக்கிறார். நான் ஒரு எவாஞ்சலிக் சபையை சேர்ந்தவன் தான், பிரெஞ்சு சபை, அதில் இருக்கிறான். அப்போ ரெண்டு பேருமே பேசுகிறோம். என்ன பேசி கொண்டு வரோம் என்றால், அதாவது நான் ஒரு நம்பர், அதாவது உன் கூட வேலை செய்கிற உன் உன்னுடைய நண்பன் தான், அவர் எனக்கு டெலிஃபோன் அடிச்சா நீ தான் எனக்கு அனுப்பி விட்டா அவருக்கு உதவி செய்யின்னு சொல்லிட்டு, அப்போ அவருடைய துசி, அவருடைய பேப்பருங்க, அவருடைய மற்ற காரியங்கள்லாம் நான் தான் அவருக்கு ஃபாலோ பண்ணி சில உதவிகள்லாம் செஞ்சேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு. இன்னும் சில உதவிகள் செஞ்சு அவருடைய கணக்கு தீர்த்து முடிச்சான். ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு அறுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு போக போகிறாரு. கணக்கு தீர்த்து செட்டில்மெண்ட்டு வந்து நான் பண்ணுறேன், அவருக்கு கம்பெனியில் எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசினுக்கிறேன். அவருக்கு ஃபோன் அடி, அவர் எனக்கு அடிச்சார், உன் நண்பர் தானே, இன்னத்துக்காக அடிச்சான்னு சொல்லி, ஏன்னா கார் ஓட்டின்னு வர முடியாது, இப்போ என்னால் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன் பக்கத்தில். அப்போ அவர் சொல்கிறாரு என்கிட்ட, இந்த மாதிரி வந்து இல்லை நான் அடிக்க மாட்டேன். ஏன்னு சொன்னால் ஒரு முறை அதாவது என்னுடைய அக்கா, அதாவது இவருக்கு தூரமான ஒரு சொந்தத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இறந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலையில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாரு, நாங்கள் எல்லாருமே அவருக்கு வந்து ஆறுதல் சொன்னோம். அப்போ இந்த நண்பர் ஒரு நான் திருப்பி உனக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் ஃபோனு பேசாமல் விட்டுக்கிறார். இவர் அதை மனசில் வச்சுக்கின்னு அன்னைக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னவன் இது வரைக்கும் எனக்கு அடிக்கலை, இப்போ என்னத்துக்கு நான் அவனுக்கு அடிக்கணும், நான் ஃபோன் அடிக்க மாட்டேன், வேணா நீ அடிச்சு பேசு, நீ உதவி செஞ்சுக்கோ அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இது கிறிஸ்தவன் எவாஞ்சலிக் சபையை சேர்ந்தவன் திடீர்னு இப்படி பேசுகிறானே, நல்ல நல்ல கருத்துலாம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவோம், நல்லா உதவி செய்கிறோமானோ. ஆனால் இந்த இந்த கருத்தை சொன்ன உடனே அப்போ அவனுக்கு நான் பல விளக்கங்களை கொடுத்துன்னு வரேன். அதாவது ஆண்டவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார், ஆண்டவர் சிலுவையில் வந்து என்ன சொல்கிறாரு, இவர்கள் அறியாமல் செய்கிறாங்க, மன்னிச்சிடணும். அடுத்தது வந்து ஒரு கண்ணத்தை காட்டினா மறு கண்ணத்தை காட்டி, இதெல்லாம் சொல்லும்போது அவன் ஒரு உதாரணம் சொன்னான் பாருங்க.
ஆண்டவர் ரெண்டு முறை ரொம்ப கோவப்பட்டு சபையில் இருக்கிற காரியங்களை வந்து அப்படியே சாட்டை எடுத்து அங்கே ஆலயத்தில் இருக்கிற தவறுகள்லாம் சுட்டி காட்டி கோவப்பட்டு இது பண்ணாருல்ல, அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, அதாவது அது ஒரு சப்ஜெக்டு, இது ஒரு சப்ஜெக்டு. நீ இதையும் போட்டு அதையும் போட்டுக்கு நீ குழப்பிக்கிற. ஆனால் ஒருவேளை அவர் உனக்கு ஃபோன் பேசலனாலும் அதை மனசில் வைக்காமல் நன்மை செய்ய தொடர்ந்து அவருக்கு, நீர் தானே எனக்கு அனுப்பி விட்ட அவரை, அவருக்கு நான் நன்மை செய்து கொண்டிருக்கிறேன்ல, நம்ம கிறிஸ்தவர்களாச்சே, அப்போ அதை மறந்து நம்ம நன்மை செய்யணும்ல. சாதாரண மனிதான மனிதாப அணி மனிதாப அடிப்படையிலே நாம் அவருக்கு நன்மை செய்து தானே ஆக வேண்டும். ஆனால் நம்ம இன்னும் ஒரு படி மேலே நம்ம கிறிஸ்தவர்களாகிறோமே, ஞாயிற்றுக்கிழமை நம்ம சபைக்கு போகிறோமே, பைபிள் வாசிக்கிறோமே, அப்போ இதெல்லாம் நம்ம விட்டுட்டு ஆண்டவர் பக்கம் என்ன செய்யணும், நன்மையான காரியங்களை அவருக்கு நம்ம செய்து தானே ஆகணும் அப்படின்னு இன்னும் ச பல காரியங்கள்லாம் அவர்கிட்ட பேசின்னு போனேன். இப்போ அதெல்லாம் சொன்னால் நேரம் போயின்னே இருக்கும், நான் முடிக்கிறேன். அப்போ இந்த இடத்துல பிரியமானவரில் நாம் யார் யாருக்கெல்லாம் நாம் அதாவது உண்மையாகவே இரக்கப்பட்டு நாம் நன்மை செய்கிறோமோ, தியாகம் செய்கிறோமோ, சேவை செய்கிறோமோ, அதெல்லாம் கணக்கில் வருகிறது ஆண்டவருடைய கணக்கில். அதே நேரத்தில் பிரியமானவரில் ஆண்டவருக்கு செய்ததாக, ஒருவேளை நம்மளை விரோதிக்கிறவங்களுக்கு நாம் நன்மை செய்யும்போது, நம்மளோட பேரை கெட்ட பேராக்கணுங்களுக்கு நம்ம நன்மை நன்மை செய்யும்போது, நம்மளை துன்பப்படுத்தினவங்களே நம்மளை தேடி வந்து உதவி கேட்கும்போது அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யும்போது, இங்கெல்லாம் பிரியமானவர்களே ஆண்டவருடைய அந்த சுபாவத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். அப்போ இந்த முதியோர் இல்லத்தில் இன்றும் என்னை யாரும் பார்க்க வரவில்லை. இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம், சிறைச்சாலை ஊழியம், அது இல்லாமல் தெருக்களில் நின்று செய்கிற ஒரு ஊழியம், இல்லை நல்ல ஆலோசனை கொடுக்கின்ற ஒரு ஊழியம், இல்லை சமூக சேவைகளை ஈடுபட்டு செய்கின்ற ஒரு ஊழியம், இல்லை இந்த பேரிடர் வரும்போது உதவி செய்ய, இப்படி பல காரியங்கள் இருக்கிறது பிரியமானவர்களே கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை நாம் வெளிப்படுத்துவதற்கு. எனவே இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்கும் வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தவும், அவர் நன்மை செய்தது போல நாமும் நன்மை செய்யவும், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் சரி, நாம் நம் வீட்டில் இருப்பவர்களுக்கும் சரி, எந்தெந்த சூழ்நிலைகளில் நம்மால் இயன்றதை நன்மையை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்யணும். அதே வேளையில் சிலர் நம்மை தவறாக மிஸ்யூஸ் பண்ண முயற்சிப்பார்கள்.
ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களுக்கும் நேரத்தையும் பணத்தையும் நாம் வீணடிக்காதபடி எந்த இடத்துல தேவை உள்ள இடத்துல சரியான இடத்துல விதைப்பதற்கும் நன்மை செய்வதற்கும், ஒருவேளை நமக்கு துரோகம் செஞ்சு நமக்கு அநியாயம் செஞ்சு ஒருவேளை நம்ம தேடி யாராவது வந்து சகோதரனே சகோதரியே எனக்கு இந்த உதவி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லும் போது பழைய காரியங்களை நினைத்து தயவுசெய்து அவர்களை நிராகரிக்காதபடி நம்மால் முடிந்த நன்மையை அவர்களுக்கு செய்யும்போது அங்கு தேவன் மகிமைப்படுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடத்திலும் நாங்கள் மகிமைப்படுத்தி வாழ, நன்மை செய்து வாழ ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையுடன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.